நாடி அழைத்திட வேணும் என்றால் உந்தன் மோடிகள் செல்லாதாடா, ஆடா வேடா மோடிகள் செல்லாதாடா. எங்க பேடிடம் செய்யாத வேடுவ ராஜனே ஓடிப்போய் நில்லுமாடா, ஆடா வேடா ஓடிப்போய் நில்லுமாடா.
தயார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா.
அப்படியே ஆந்தையார் அரண்யம் மாணவத்தில் உன்னை கண்டு அப்புறம் போவேனோ கண்ணே பெண்ணே அப்புறம் போவேனோ. இப்போ மேருது கோவம் மேருது தாகம் நெஞ்சம் முருகுதடி கண்ணே பெண்ணே நெஞ்சம் முருகுதடி.
தயார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் தங்கமே உன்னிரு கும்பஸ்தானம் ரெண்டு என் கையில் சிக்காதோ கண்ணே பெண்ணே என் கையில் சிக்காதோ. இனி இங்கீதமாக பிடித்து விற்க வேதம் வேதம் விதிக்கலையோ கண்ணே பெண்ணே வேதம் விதிக்கலையோ.
தயார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் பாதகியும் மனம் கல்லடி நீ மலர் பாவைய சித்திரமே கண்ணே பெண்ணே பாவைய சித்திரமே. எங்கு பாதம் இல்லாமலை மாதையோரு மொழி பேசி நல்லாகாதோ கண்ணே பெண்ணே பேசி நல்லாகாதோ.
தயார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா.
அப்படியே ஆந்தையார் சந்தனம் பூனகும் மாமரச்சோலைகள் தாவுகள் மெத்த உண்டு கண்ணே பெண்ணே தாவுகள் மெத்த உண்டு. இனி எந்தன் கருணைக்கு இறங்கி ரூபாய் பெண்ணே உந்தன் நேரத்தும் கொண்டு கண்ணே பெண்ணே உந்தன் நேரத்தும் கொண்டு.
தயார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா.
ஆந்தையார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா.
தயார் தன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா.
அம்சையத்தான்.
தாரகதோம் தேவகதோம் தாராதைய தைய தருகிறவை.